எது ஆடு மாதிரி வேஷம் போட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து வாசலை என்ன செய்யணும்? அடைக்க வேண்டி இருக்கு. ஓநாய் வந்துருச்சுன்னா அது நமக்கே தெரியும், ஐயோ இது ஓநாய். ஆனால் ஓநாய் ஆடு வேஷம் போட்டு வந்தாதானே பிரச்சனை. அப்ப இன்றைக்கு நம்ம சபையை எப்படி காத்துக் கொள்ளுகிறோம்? இன்றைக்கு யார் ஓநாய் எப்படி தெரிந்து கொள்ளுவது? இயேசுவை தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் ஓநாயா? இல்ல கிறிஸ்தவ மார்க்கமே பொய் என்று சொல்லுகிறவர்கள் ஓநாயா? இல்ல இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கவே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் ஓநாயா? நீங்களே யோசிங்க, இவர்கள் எல்லாம் ஓநாயா? தேவன் சொன்ன ஓநாய் இவர்கள் அல்ல. இவர்கள் நமக்கு எந்த விதத்திலும் பாதிப்பும் அல்ல. இவர்களால் எந்த பாதிப்பும் இல்லை. இவர்கள் எந்த விதத்திலும் என்னை பாதிக்க முடியாது. ஏன்னா இவங்க ஓநாயாகவே வருகிறார்கள். நான் ஓநாய் தான்ப்பா, உன்னைய கடிச்சு குதறதான் வந்திருக்கிறேன் அப்படின்னு வர்றாங்க. இந்த கிறிஸ்தவ மார்க்கம் பொய்ன்னு வர்றாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கலன்னு சொல்றாங்க. உன் பாவத்திற்கு ரட்சிப்பு அவரிடத்துல இல்லை என்று சொல்லுகிறார்கள். இன்னும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. யாரால பிரச்சனை? அவர்கள் என் நாமத்தை தரித்து உங்களிடத்தில் வருவார்கள். ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு என்ன செய்வார்கள்? உங்களிடத்தில் வருவார்கள். இயேசுவின் நாமத்தை கொண்டு வருகிறவர்கள், இயேசுவாலதான் ரட்சிப்புன்னு சொல்றவங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார்னு சொல்லுவாங்க. இன்னும் இயேசு கிறிஸ்துவை என்னெல்லாம் உயர்த்துவார்களோ எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே லைட்டா உங்களை டீவியேட் பண்ணுவாங்க. ஆங்காங்கு விசுவாசத்தை விட்டு என்ன செய்வார்கள்? வழிவிலகச் செய்து விடுவார்கள். ஒரு சாத்தானுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படவில்லை அப்படின்னு சாத்தான் நம்ம கிட்ட வந்து போதிக்க மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவரா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லைன்னு சாத்தான் அப்படி போதிக்க மாட்டான். பாவத்தை குறித்து பயத்தையும் எச்சரிப்பையும் டயலூட் பண்ணுவான். இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தார்? பாவத்திற்காக. நீங்க புதிய ஏற்பாடு சபைகள் எல்லாம் எல்லா இடத்துலயும் பாருங்க, பாவத்திற்காக வன்மையாய் விசுவாசிகளை கண்டித்து எழுதப்பட்டிருக்கும். எச்சரிப்பின் வசனங்கள் பாவத்தை குறித்து அதிகமா இருக்கும். நீங்கள் இப்படி நடங்க, இப்படி நடங்க என்று ஃபுல்லா இருக்கும். இப்ப வழிவிலக செய்கிறது அப்படின்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கங்கிறது அல்ல. அவர் மரிச்சிட்டாரு, அவ்வளவுதான். என்ன ரெண்டு பாவம் தானே, அதுல ஒன்னும் பிரச்சனை இல்லை என்பதை மறைமுகமாக நமக்குள் புகுத்தி இருப்பான். ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் கவலை இல்லை. கடைசி நாம அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நம்மை சுத்திகரிக்க வேண்டிய அந்த சுத்திகரிப்பை நாம் இழந்திருப்போம். தெய்வ பயத்தை இழந்திருப்போம். ஆனால் சிலுவையின் விசுவாசத்தை அப்படியே புடிச்சுக்கிட்டு இருப்போம். சபைக்கு போறதை செஞ்சுக்கிட்டு இருப்போம். பிரேயர் நடந்துகிட்டு இருக்கும், பைபிள் வாசிக்கிறது நடந்து, இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில முக்கியமானது நடக்காது. இதுதான் நம்ம யோசிக்கணும்.